வணக்கம்பா. இது உங்க என்ன சார் பண்ணி வச்சிருக்கீங்க? நான் மட்டும் தான் வரலான்னு பார்த்தேன், ஆனா கூடவே ஒண்ணு ஒட்டிட்டு வந்துருச்சு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போதோ. சரி விடுங்க, வாங்க நம்ம வயித்தெரிச்ச கொட்டிக்கலாம். 2021ல திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ரோடு போடுறதுக்கும் பாலம் கட்டுறதுக்கும் 78,000 கோடி ரூபாய் செலவு பண்ணதா பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய கிராமத்துல ஒழுங்கா ரோடு கூட போடல. பாலம் எல்லாம் கட்டியிருக்காங்க, ஆனா அந்த பாலம் கட்டின ஒரு மாசத்துல தண்ணியில அடிச்சுட்டு போயிருக்கு.
விடுப்பா விடுப்பா, கோடி கணக்குல பாலத்தை கட்டுறதும் கட்டின பாலம் இடிஞ்சு ஆத்துல விடுறதும் சகஜம் தானப்பா.
erode மாவட்டம் baragurmalai பகுதியில 30க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கு. குட்டையூர், வேளாம்பட்டி, மட்டி மரத்தள்ளி இந்த கிராமத்துல எல்லாம் ஒழுங்கா ரோடு வசதி இல்ல. அங்க இருக்க கற்கேண்டி நீரோடையில இப்ப மழை பெஞ்சதுனால வெள்ளம் வந்திருக்கு. இதனால மக்கள் யாரும் வெளில போக முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களும் வருஷம் வருஷம் எங்களுக்கு ரோடு போட்டுத்தாங்க, பாலம் கட்டித்தாங்கன்னு கோரிக்கை வச்சுட்டு தான் வராங்க.
அட விடுப்பா விடுப்பா, மழை பகுதினா மழை பெய்யறதும் மக்கள் கோரிக்கை வைக்கிறதும் சகஜம் தானப்பா.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
இப்படிலாம் இருக்கும்போது ரோடு போடுறதுக்காக 78,000 கோடி ரூபாய் செலவு பண்ணதா சொல்றாங்க. என்னத்த சொல்ல.
விடுப்பா விடுப்பா, நல்லா இருந்த ரோட்டை பள்ளம் தோன்றதும் அந்த பள்ளத்திலேயே ரோடை போட்டு புது ரோடுன்னு சொல்றதும் சகஜம் தானப்பா.
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் கிடையாது. 110 கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது. ஆனா உன்னுடைய நிலைமை உன்னை என்னங்கிறது எனக்கு தான் தெரியும்.
இது மட்டும் இல்லைங்க, திருவள்ளூர் மாவட்டம் காரணியில தரைப்பாலம் தண்ணியில அடிச்சிட்டு போயிடுச்சு. மங்கள கிராமத்துல மண் பாதை தண்ணியில முழுகிடுச்சு. இதனால 10 கிராமத்து மக்கள் 10 கிலோமீட்டர் சுத்தி போகணுமா?
விடுப்பா விடுப்பா, தரப்பாலம் தண்ணியில போடுறதும் தமிழ்நாடு அடிச்சு.
இதுதான் ஆட்டோல மிச்சம்.